காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் மூன்று பகுதி அறுபத்தி எட்டு. சிலரது கஷ்டம் பலருக்கு பரீட்சை. லோகத்தில் சில பேர் ஏன் ரொம்ப கஷ்டப்படுகிறார்கள் என்றால் மற்றவர்கள் அவர்களுக்கு பரோபகாரம் செய்கிறார்களா என்று பார்ப்பதற்காகத்தான் ஈஸ்வரன் இப்படி பரீட்சை பண்ணுகிறான் என்று சொல்வதுண்டு. அவனவன் தன் கர்மாவுக்காக கஷ்டப்படுகிறான். நாம் உதவி பண்ணினாலும் கூட அவன் பலன் அடைய முடியாதபடி கர்மா குறுக்கே நிற்கலாம் என்பதும் வாஸ்தவம்தான். ஆனால் நம் உபகாரத்தால் அவர் கர்மா தீருகிறதோ தீரவில்லையோ, நம்மாலான பிரயாசையை நாம் பண்ணுவதுதான் மனுஷ தர்மம். ஒருத்தனை கர்மாவுக்காக தண்டிக்கிற போதே ஈஸ்வரன் மற்றவர்களுடைய பரோபகார சித்தத்துக்கும் அதை ஒரு டெஸ்டாக வைக்கிறான் என்றுதான் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நாம் உபகாரம் பண்ணியும் அது அவனுக்கு பிரயோஜனம் ஆகாவிட்டால்தான் கஷ்டம் என்பது அவன் கர்மாவுக்கு தண்டனை என்று சொல்லலாம். அநேக சமயங்களில் பரோபகாரத்தினால் பிரத்தியார் கஷ்டத்தை போக்கவும் முடிகிறதே. இப்படியானால் என்ன அர்த்தம்? நாம் பரோபகாரம் பண்ணி அவன் கஷ்டத்தை போக்குகிறோமா என்று பகவான் டெஸ்ட் பண்ணியதாகத்தானே அர்த்தம். இதே மாதிரிதான் தனி மனுஷனுக்கு கஷ்டம் வருகிறது போலவே ஒரு ஜன சமுதாயத்துக்கே பஞ்சம், வெள்ளம், எரிமலை, பூகம்பம், தீ விபத்து முதலான உத்பாதங்கள் ஏற்படுவதிலும் மற்றவர்களுடைய பரோபகார சிந்தனைக்கு பகவான் வைக்கிற பரீட்சையும் சேர்ந்திருக்கும். இம்மாதிரி நிவாரண பணிகளை பற்றி நான் இதுவரை சொல்லவில்லை. விசேஷமாக இதை பற்றி சொல்லி வற்புறுத்த வேண்டியதும் இல்லை. இப்படி ஒரு பெரிய கஷ்டம் பல பேருக்கு ஏற்படுகிறது என்றால் யாரும் சொல்லாமலே பணத்தாலோ சரீரத்தாலோ உதவி பண்ண வேண்டும் என்ற எண்ணம் அவரவர்க்கும் பொங்கிக் கொண்டு வர வேண்டும். Sarkar, red cross, Ramakrishna mission முதலானவர்களோடையோ அல்லது தாங்களாகவே சங்கமாக சேர்ந்தோ அல்லது தனிப்பட்ட முறையிலோ எப்படியானாலும் இந்த மாதிரியான கலாமிட்டிகளில் ஒவ்வொருவரும் பணி செய்ய வேண்டியது அவசியம். தனி மனிதனின் கஷ்டத்துக்கு மூல காரணம் அவனுடைய பூர்வ கர்மா என்கிறார் போலவே இப்படிப்பட்ட விபத்துகளையும் நேச்சுரல் கலாமிட்டி, இயற்கையின் சீற்றம் என்று இந்த நாளில் எழுதினாலும் இதெல்லாம் பொதுவாக மனுஷ சமூகம் முழுவதுமே பண்ணும் பாபத்துக்காக பகவான் தருகிற தண்டனைதான் என்று சாஸ்திரம் சொல்லும். தண்டனையாக பெற்று வருத்தப்பட்டு கொண்டேதான் அந்த பாபத்தை நாம் தீர்க்க வேண்டும் என்று இல்லை. இம்மாதிரி சமயங்களில் நாம் பண்ணுகிற மனப்பூர்வமான கஷ்ட நிவாரண தொண்டாலும் பாவத்தில் பாக்கி இருப்பதை போக்கிக் கொண்டு விடலாம். இப்படி தொண்டு செய்யாமல் கருங்கல் மாதிரி இருந்தால் அதுவே ஒரு பாவம். இன்றைக்கு ஜன சமூகத்தின் பிரதிநிதியாக இன்னொருத்தன் வாங்கி கொண்ட தண்டனை கல் மாதிரி இருக்கிற நமக்கே நாளைக்கு வரும். ஒருத்தனுடைய கஷ்டத்தில் இப்படி இன்னொருத்தனுக்கு டெஸ்ட் இருக்கிறது, அதிலே பாஸ் பண்ணினால் பிரைஸ் கிடைக்கும். சில பேர் ரொம்பவும் பரிதாபகரமாக கேட்பார் யாருமின்றி அனாதையாக சாவதிலேயே மற்றவருக்கு ஒரு பரீட்சை வைக்கிறான் பகவான்.
இவர்கள் தன்னால் படைக்கப்பட்ட அந்த அற்புதமான சரீர மெஷினை அதற்குள்ள மரியாதை கொடுத்து சம்ஸ்காரம் பண்ணி தன்னிடம் சேர்க்கிறார்களா என்று பரமேஸ்வரன் பார்க்கிறான். பரீட்சைக்கு பரிசு என்னவென்றால் பரதேவதையின் கடாட்சம். அநாத பிரேத சம்ஸ்காராத் அஸ்வமேத பலம் லபேத் என்கிறபோது ஓர் அனாதை பிரேதத்துக்கு சம்ஸ்காரம் பண்ணுவிக்கிறவனுக்கு ஈஸ்வரன் ஓர் அஸ்வமேதம் பண்ணினால் எவ்வளவு புண்ணியமோ அவ்வளவு புண்ணியத்தை பிரைஸாக கொடுத்து விடுகிறார் என்று நேர் அர்த்தமானாலும் இந்த அஸ்வமேதமே அம்பாளுக்கு ஆராதனை என்று திரிசதி சொல்லுவதால் அவளுடைய பரம கிருபையே பலனாக கிடைக்கிறது என்றும் அர்த்தமாகிறது. நமக்கு வேண்டிய பெரிய பிரைஸ் சாக்ஷாத் அம்பாளின் அனுகிரகம்தான். அஸ்வமேத புண்ணிய பலனாக தேவலோகத்துக்கோ பிரம்மலோகத்துக்கோ போய் நமக்கு ஒன்றும் ஆக வேண்டாம். அங்கெல்லாம் போனாலும் புண்ணியம் தீர்ந்த பின் ரூபாய் செலவழிகிற மாதிரி செலவழிந்த பின் பூலோகத்துக்கு திரும்பி வந்துதான் ஆக வேண்டும். ஆனால் அம்பாளின் சரணாரவிந்தங்களுக்கு போனோமேயானால் திரும்பவே வேண்டாம். நித்யானந்தம் என்ற சாஸ்வத சௌக்கியம் அதுதான். அந்த அம்பாள் எப்படி இருக்கிறாள்? திரிசதி வாக்கியப்படி ஹயமேத ஹமர்ச்சிதாவாக இருக்கிறாள். அதாவது அஸ்வமேதம் செய்தால் அதையே தனக்கு பெரிய ஆராதனையாக எடுத்துக்கொண்டு அனுகிரகம் பண்ணுகிறவளாக இருக்கிறாள். நமக்குத்தான் சுலபமான அஸ்வமேதமாக அநாத பிரேத சம்ஸ்காரம் இருக்கிறதே. இதனால் கிடைக்கிற பலனை அம்பாளின் அனுகிரகமாக எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொண்டால் அது ஒரு நாளும் செலவழியாத புண்ணிய கரன்சியாக அக்ஷயமாக இருந்து கொண்டு நம்மை இந்த லோகத்துக்கு மறுபடியும் அனுப்பாமல் காப்பாற்றும். இன்னொருத்தனுக்கு செய்கிற மரண சம்ஸ்காரமே நம்மை ஜனன மரணங்களிலிருந்து விடுவிக்க கை கொடுக்கும். ஆனதால் அநாத பிரேத சம்ஸ்காரத்தில் நாம் அலட்சியமாக இருக்கிறோம் என்றால் நாம் அசடு என்று அர்த்தம். பரமாத்மா ரொம்ப சுலபமாக ஒரு பரீட்சை வைத்து அஸ்வமேத பலனை அம்பாளின் பிரீத்தியை நாம் அடைவோமா என்று பார்க்கிறபோது நாம் இதை கோட்டை விட்டுவிட்டு நின்றால் அசடு என்றுதானே அர்த்தம். ஆகையால் எந்த ஜாதியானாலும் அனாதை பிரேதங்களை பற்றி நமக்கு தெரிய வந்தால் இந்த கைங்கரியம் நமக்கு கிடைத்ததே என்று அதற்குரிய சம்ஸ்காரத்தை பண்ணுவித்து ஒரு பெரிய அஸ்வமேதையாக பலனை அடையும் சந்தர்ப்பத்தை பிரயோஜனப்படுத்தி கொள்ள வேண்டும். இனிமேல் ஒரு ஹிந்து பிரேதத்தை ராஜாங்க சேவகர்கள் ஒரு சடங்கும் இல்லாமல் புதைத்தார்கள் என்ற அபக்கியாதி நமக்கு இருக்கக்கூடாது. செத்துப்போன உடம்புக்கு என்ன முக்கியம் என்று இல்லாமல் இந்த சம்ஸ்காரமே எல்லா பரோபகாரத்துக்கும் அஸ்திவாரம் என்ற உணர்வோடு இதிலே அக்கறை காட்ட வேண்டும். ஹயமேத சமர்ச்சிதா என்று திரிசதியில் அம்பாளுக்கு பெயர் இருப்பது போல் சகசிரநாமத்தில் வர்ணாசிரம விதாயினி என்று ஒரு பெயர் இருக்கிறது. இதன்படி அந்தந்த ஜீவனின் குல தர்மப்படி அதன் சரீரம் சம்ஸ்காரமாகும்படி செய்தாலே அம்பாளின் பிரீத்திக்கு பாத்திரமாவோம். ஸ்ரீ மாதாவின் கிருபையால் அவளுடைய குழந்தைகளான எல்லா ஜாதி வர்ண குல ஆசிரமங்களைச் சேர்ந்த ஜீவகோடிகள் எல்லோருக்கும் பரஸ்பரம் உண்மையான சகோதர மனப்பான்மை ஏற்பட்டு அதன் மூலம் உலகத்தில் அன்பும் பொருளும் அருளும் குறையாது வளர வேண்டும்.